ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குழிப்பணியாரம். எல்லாருக்கும் ஃபேவரட்டான இந்த டிஷ் செய்கிறது ரொம்ப ஈஸி. லீவ் டைம் வேறு, குழந்தைங்க கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் வேணும்னு கேட்பாங்க. இதையும் செஞ்சு கொடுங்க. 3/4 டம்ளர் புழுங்கரிசி சேர்த்தா 1/4 டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் கணக்குக்கு இதை ஊற வச்சுக்கோங்க. 3 தடவை கழுவி ஊற வைக்கணும். ஒரு டம்ளர் பச்சை பயிறு சேர்த்து இதையும் கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டும் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறணும். அரிசியோடையே வெந்தயம் 1/4 ஸ்பூன் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரிசியோடையே பச்சை பயிரையும் சேர்த்து அரைச்சிடலாம். மாவு எந்த பதத்தில் அரைக்கணும்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம், அப்பப்போ லேசாக தெளிச்சு விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா பணியாரம் ஊற்றுறப்போ ஒரு மாதிரி நல்லா வராது. அதனால் தேவைங்கிறப்ப மட்டும் தண்ணியை லைட்டாக தெளித்து மாவை சைடில் சேர்ந்துருக்கிறதெல்லாம் நல்லா இழுத்து விட்டு அரைச்சிக்கோங்க. மாவு என்ன பதத்தில் வரணும்னா லைட்டாக சின்ன சின்ன ரவா மாதிரி இருந்தால் போதும், கொர கொரப்பாக தான் இருக்கணும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாவு அளவுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து 4.5 அச்சு வெல்லம் போட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகு நல்லா திக்கானோன்னு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மாவில் நல்லா ஒரு தடவை அந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது கட்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகை இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மாவில் இந்த பாகை சேர்க்குறப்ப அந்த பாகு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த பாகு வந்து மாவோட கரைஞ்சிரும்.
இந்த மாவோடய கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப்பிங் நான் இதில் ஆட் பண்ண விட்டுட்டேன். அதையும் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பணியார பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனோன்னா ஆயில் இல்லைன்னா நெய் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இதில் ஊற்றி நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டு திரும்ப நல்லா வேக வைங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு சைடு நல்லா வேகும், ஒரு சைடு நல்லா வேகாது. சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாவை ஊற்றி வேக விடுங்க. அப்போ தான் ஈக்குவலாக வெந்து வரும். ஒரு சைடு நல்லா வெந்தோடனே இன்னொரு சைடு பொறுமையாக திருப்பி போடுங்க. இல்லைன்னா அது உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அப்புறம் ஷேப் கரெக்டாக வராது. பொறுமையாக திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா வேக விடுங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.